தலைவருக்கு அடுத்தது அண்ணா தான் எங்களுக்கு, அதுல கதையே இல்லை.
இவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறீங்க.
நம்பிக்கை
சனம் ஏதோ ஒன்று ஆசைப்படுது, ஏதோ ஒன்று எதிர்பார்க்குது. இல்லாம சனம் இப்படி செய்யாதப்போ நான் அதை செய்வேன்னு நினைக்கிறேன். நான் பார்ப்போம். பெரும்பாலும் கொண்டு வாய் மூடி என்ன பேர் வாய் மூடுற கொஞ்சம் கஷ்டம் தெரியும் தானே, அதால வாய் மூடி கொண்டு இருக்க மாட்டேனப்போ நான் சொல்றேன், தலைவர் சொன்னவர் எங்கண்ட இனத்துக்கு யார் எதிரி என்றா, தனக்கு யார் எதிரி என்றா, தன் இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரியன்னு சொன்னவர். அப்போ அதே தான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. இப்படி நாலெல்லாம் அஞ்சு சீட்டு போகலாம்னு நினைக்கிறேன் நான்.
இன்றைக்கு வெற்றி கொண்டாட்டம் இருக்க
நான் இல்லையா இப்போ சனம் தானே கொண்டாட போகுது. நீங்க போட்டு போட்டு போட்டாக்கள் தானே இப்போ அந்த அவன் சிங்க சிங்கோலேருந்து வந்திருக்கான்.
வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சக்சஸ் மீட்டை கொண்டாடுறதுக்கு நிறைய பேர் வந்தீங்க.
ஆமாம்.
ஆனா எப்ப இந்த சாவகச்சேரி பிரச்சனையில அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்ப நினைச்சு நான் எங்களை கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி எங்களால வர முடியாம போயிட்டு நினைச்சுன்னா எங்கட பிரச்சனையே இல்லை அண்ணா நிறைய. அதை விட
நாங்க இனிதான் போட போறோம். இப்பதான் இந்த
பத்தொன்பதாவது வழக்கு பத்தொன்பதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, இருபதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, அண்டு நான் நிப்பேன்.
அப்ப இப்ப ஆளை சந்திச்சது நல்ல சந்தோஷம். கை கால் நடுங்குது வேற சந்திச்சதுக்கு.
ஏன் நடக்குது?
ஆளை சந்திச்சுக்க நான் முதல்ல நான் சந்தில ஆட்டோ தான் போய் ஓடினான். என்ன கேட்டா தெரியும், மதனண்டு கேட்டா முழு பேருக்கும் தெரியும். வேற்ற வழியெல்லாம் நாங்களும் இருந்த நாங்கள் முதல்ல அதால தெரியும்.
ஆட்டோ ஓடி இன்றைக்கு பிரான்ஸ்ல
பிரான்ஸ் பிரான்ஸ்ல மதனண்டு கேட்ட எந்த இடத்துல வந்து சொல்றோம், அந்த மதனண்டு கேட்டா முழு பேருக்கும் தெரியும்.
ஆ ரைட் ரைட்.
கடை தான் வச்சிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். பதினஞ்சு பேர் என்னோட ரெண்டு வேலை செய்யறாங்க. சும்மா இப்படிதான் நிக்கிறோம், பதினஞ்சு பேர் நிக்கிறோம். அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். நிக்கிறாங்க. வேற சந்தை பார்த்தா பயங்கர சந்தை, என்ன சொல்றோன்னு தெரியாம இருக்கு. ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, நாங்களும் இருக்கிறோம் உங்களுக்கு. ஆ ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. ஓகே.
என்ன சொல்லுது?
சரியா சந்தோஷமா இருக்குடாப்பா. சனத்துடைய எங்கட ஆக்கள் வச்சிருக்க அன்பு சரியான சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் டிலேயா போயிட்டு வரைக்கும் இல்லை, அங்கிருந்து வெளியே வலிக்கு நான் ரெண்டு மணிக்கு வலிக்கு இடையில வந்து போயிட்டேன். மகனையும் போய் பா பார்த்துட்டு வந்தேன் நான். நாலு மணிக்கு ஒருக்கா எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறேன் சென்டர் காலேஜுக்கு.
இந்த சின்னமா
ஓ பின்னர் நாலு மணிக்கு ஏனென்றால் அது எந்த வெற்றி இல்லை, அது மக்கள்கிட்ட வெற்றி. ஸோ ஓட் போட்ட எல்லாரும் நாலு மணிக்கு சென்டர் காலேஜுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்.
அதுக்கு
ஓ வரலாம், ரெண்டு பேர் மட்டும் தான் உள்ளுக்குள்ள போகலாம். அப்போ உள்ளுக்குள்ள அந்த இல்லை யாராவது ரெண்டு பேர் நீங்கள் அந்த வாக்கு என்ற இடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள ரெண்டு பேர் போகலாம்.
கட்சி சார்ந்தாக்கெல்லாம் உள்ள போகலாம். ஆ ரைட்.
யார் ரெண்டு பேர் ரெண்டு கேட்கல,
அரே பிரகாசம் நீங்க பிரகாசம் சொன்னீங்க.
யாரை விட நினைக்கிறேன். இல்லை நான் போவேன் கட்டாயம்.
ஓகே, அடுத்து
ரெண்டாவதால் கௌசல்யா போவோம்.
எத்தனை சீட் கிடைக்கும் உங்களுக்கு?
பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் ஒரு நாலு சீட்டாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன். தாப்பா நாலு சீட்டாவது வரும் நினைக்கிறேன்.
ஆறு சீட்டில் நீங்கள் நாளை கொண்டு போனால் மிச்சம் ரெண்டு மிச்சாக்கள் எடுத்து என்ன நடக்க போகுது தெரியல.
இல்லை, அவையும் சேர்த்து நாங்கள் ஏதாவது செய்வோம். அப்போ நெடுக இப்படி பிரிஞ்சு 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 எங்களுக்கு பத்தாயிரம் கட்சியை பிரித்து எல்லாம் செய்யறதை விட அவையும் சேர்த்து ஏதாவது ஓட்டு நல்லா செய்வோம். அவை அவை பிரிஞ்சு போய் நடிச்சோம்னா சனத்துக்கே விளங்கும், வேற பிளான்லாம் நிற்கணுமெண்டு நான் ஆசைப்படுறேன். அப்படி எனக்கு மெஜாரிட்டி வரமென்று சொன்னால் எல்லாரும் சேர்க்க வேண்டாம் ஆசைப்படுறேன். ஈவன் மைனாரிட்டி வந்தாலும் எனக்கு சும்மா ஒரு பேச்சு சொல்றேன், எனக்கு சீட் ரெண்டோ மூன்றோ வந்தால் கூட வேறு யாருக்காவது கூட இது வருமெண்டா அவையோட சேர்ந்து நிற்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். மக்களுக்காண்டி ஒற்றுமையாக நிற்கணும்னு ஆசைப்படுறேன். இல்லை
ஆனா பெரும்பான்மை கணக்கு இது கருத்து கணக்கெடுப்புல உங்கள்ட பேரும் தான் எடுபடுது.
குறிக்கோள் குறிக்கோள்ல எந்த மாதிரி மாற்றமே ஏற்படாது.
ஓ எனக்கு சந்தோஷமா இப்போ என்னென்றால் இப்போ எங்கள்கிட்ட சனம் ஏதோ ஒன்று ஆசைப்படுது, ஏதோ ஒன்று எதிர்பார்க்குது, இல்லாமல் சனம் இப்படி செய்யாதப்போ நான் அதை செய்வேன்னு நினைக்கிறேன். நான் பார்ப்போம். பெரும்பாலும் இப்படி நாலெல்லாம் அஞ்சு சீட்டு போகலாம்னு நினைக்கிறேன் நான்.
இன்றைக்கு வெற்றி கொண்டாட்டம் இருக்க
நான் இல்லையா இப்போ சனம் தானே கொண்டாட போகுது.
தானே ரிங்கோலேருந்து வந்திருக்கோம்.
நீங்கள் ஓட்டு ஓட்டு போட்டாக்கள் தானே இப்போ அந்த அவன் சிங்க சிங்கோலேருந்து வந்திருக்கான்.
இல்லை, வெளி வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
சக்சஸ் மீட்டை கொண்டாடுறதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்கணும்.
காலைல நிறைய பேர் நிற்கிறேன் முன்னுக்கு.
அதான்
ஆமாம்.
கொண்டாட தான் வந்துருக்கோம்.
வேற என்ன சொல்றது என்ன?
தம்பிங்க வாரா சார். அவன் எனக்கு உண்மையாகவே எனக்கு தம்பி மாதிரி இல்லை, அவன் எனக்கு சொந்த தம்பி மாதிரி. இவ்வளோ நாளும் என்னோட காய்க்கல, கௌசல்யாவோட தான் காய்ச்சினான். கௌசல்யாவிடம் மிச்சத்தை கேளுங்க, அவன் என்னன்னு அவள் வடிவா சொல்லக்கூடிய விஷயத்துக்கு
நான் ரிங்கோலேருந்து வந்தேன் அண்ணா, ரிங்கோலேருந்து வந்தேண்ணா.
ஆ ஓகே.
என்னன்னு சொன்னால் நான் ஒரு எனக்கு என்ன இந்த தண்ணி பிரச்சனை இல்லை, இந்த கை அம்மா அப்பா இல்லாமல் இருந்து அக்கா இல்லாமல் இருந்துட்டேன்.
ம் ம்
சரியான காயம் இருக்கு. எனக்கு ஒரு என்ன கவலைன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு தலைவன் இல்லைண்ணா. அது நீண்ட நாளாக சரியான கவலையாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த சாவச்சேரி பிரச்சனையில் அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்போ நினைச்சு நான் எங்களை கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி எங்களால் வர முடியாம போயிட்டு சொன்னா எங்கட பிரச்சனை இல்லை அண்ணா நிறைய. அதை விட.
கேளு புகழ்.
டாக்டர், இன்னைக்கு தேர்தல் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது.
ஓ
அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்ட பிறகு வந்து நீங்கள் வெற்றி என்று அறிவிச்சதுக்கு பிறகு உங்களூடாக கிடைக்கப்படுகின்ற சீட்டை வந்து நீங்கள் என்ன சொல்றது, ஆளுங்கட்சிக்கு நீங்கள் வந்து உங்களோட ஆதரவை தெரி சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஓ சப்போர்ட் பண்ணீங்களா? ஓ அப்போ கிளியராக சொல்கிறேன். தலைவர் சொன்னவர் எங்கண்ட இனத்துக்கு யார் எதிரி என்றா, தனக்கு யார் எதிரி என்றா, தன் இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரின்னு சொன்னவர். அப்போ அதே தான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. என்பிபி எங்களோட அதாவது வந்து அன்ற திசாநாயகன்ற கட்சி வந்து எங்களோட மக்களோட வழி எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கையில் அப்படியெல்லாம் சொல்லாமல் நடந்த ஒப்புக்கொண்டு பழசை மறக்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கிறோம் அப்போ. ஆனால் அந்த அந்த பழச நாங்கள் வந்து செய்த குற்றங்களை ஒப்புக்கொள்ளாம திருப்பியும் ஒரு அடக்குமுறை என்றாப்போ நான் வட்டுக்கோட்டை பிரகடனம் மாதிரி திருப்பியும் வடிவாக சொல்லியிருக்கிறேன். நான் எங்கட பொம்பளை பிள்ளைகள் தலைமையில திருப்பி பின்னி காட்டுவாள், எங்கட படியல் இடுப்புல சரம் காட்டுவாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவ ஒரு இந்த வந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். ஏனென்றால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணால் ஸ்ரீலங்காவை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது, இலங்கையை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது இந்த முறை சான்ஸை மிஸ் பண்ணால். ஸோ அதுக்குரிய சப்போர்ட் நான் கொடுப்பேன். அதுக்காண்டி அவர்கிட்ட போய் அமைச்சு பதவியில் வேண்டி கொண்டு வாய் மூடி என்ன பேர் வாய் மூடுற கொஞ்சம் கஷ்டம் தெரியும் தானே, அதால வாய் மூடி கொண்டு இருக்க மாட்டேன். அப்போ
அண்ணா வன்னி தேர்தல் தொகுதி அங்கால கிழக்கு மாகாணம் எல்லாம் கேட்கல. அப்போ எங்களுக்கு அதால் ஆதரவு கொடுக்கலாம் போயிட்டுது. ஆனால் கட்டாயம் அண்ணா சாகும் வரைக்கும் அண்ணாவோட கூட பயணிப்போம். கட்டாயம் அண்ணா வின் பண்ணுவார். மூன்று சீட் சுவர் வேணுமெண்டா நான் சலஞ்சா சொல்கிறேன், மூன்று சீட் சுவர் கட்டாயம் அண்ணா.
நான் அவையோட டீசெண்டாக தான் கேட்பேன், நேர்மையாக தான் கதைப்பேன். எனக்கு அமைச்சு பதவி ஒன்றும் முக்கியம் இல்லை. பட் நீங்கள் தமிழத்தை இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றா எனக்கு சரியான முக்கியம். அதே ஒரு அமைச்சு பதவியை தந்து போட்டு தமிழருக்கு எல்லாம் செய்வோம் வேண்டாம். தெற்குல குருநாகல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கோ அப்படி யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் மாற மாட்டேன். நான் சண்டையே போக மாட்டேன். சரிதானே இந்த கதை? அதுல ஏதாவது பிள்ளை இல்லை தானே. இப்போ நீங்கள் தெற்குல குருநாகல்ல ஆறு லட்சம் ஜனத்துக்கு ஒரு எண்ணூறு மில்லியன் போடுறீங்கன்னா எங்கண்ட ஆறு லட்சம் ஜனத்துக்கு எண்ணூறு மில்லியன் தந்தீங்கன்னா எங்களுக்கு காணும். நீங்கள் அதை எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் ஆக்குனீங்கன்னா பிரச்சனை இருக்கு. அவ்வளோதான் எந்த எந்த பாலிசி. ஏன் அங்கே ஒரு சட்டம் இங்கே ஒரு சட்டம் பண்ணுறான் எந்த பாலிசி. சரிதானே? வேற யாருக்கா போறீங்களா?
ஒரு கேள்வி.
ஓ
நீங்கள் வந்து முதலாவது பாராளுமன்ற அமர்வுல நீங்க போய் இருப்பீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
முதல்ல அதுல வந்து முதலாவது உங்களோட குரல் எதற்கானதாக இருக்கு?
அப்போ இருபத்தோராம் தேதி என்ன ஸ்டார்ட் பண்ணுது?
அது பிரச்சனை இல்லை.
அதுதான் அதே அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
அது ஒரு அதாவது வந்து இப்ப நீங்க சொல்ல வர்றது இருபத்தி ஓராம் தேதியில இருந்து எங்களோட பிரச்சனை வரப்போகுது.
ஓ இல்ல இல்ல இருபத்தாறாம் தேதி ஒரு மா ஒரு வீரர் தினம் ஸ்டார்ட் பண்ண தெரியுமா இல்லையோ?
இந்த இவ்வளவு காலமும் ஓ ஸ்டார்ட் பண்ண அது தெரியும்.
அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
இல்ல இல்ல நான் ஒரே கேட்கல.
தலைவற்ற கொள்ளை. ஓ
இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பாராளுமன்றத்துக்கு எல்லாம் போய் வந்தார்கள்.
ஓகே
இப்ப எங்களோட யுத்தம் முடிஞ்ச அப்புறம் எங்களோட மாவீரர் தினமாக இருந்தாலும் சரி, ஒரு திலீபன் தினமாக இருந்தாலும் சரி, பல அடக்குமுறைக்கு மத்தியில தான் நாங்கள் எல்லாத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி. இந்த முறை நாங்க படத்தோடையும் கொடியோட கொண்டாடுவோம். அதுல ஒரு டவுட்டும் வேண்டாம் உனக்கு.
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களும் இல்லையா, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
நான் நிப்பேன். அப்போ நீ வேண்டாம் பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது வழக்கு பத்தொன்பதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, இருபதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, அண்டு நான் நிப்பேன்.
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக உங்களோட இருக்குமா? அது சார் எல்லா பிரச்சனைக்கும் வழக்கு தான் ஒரு தீர்வு இல்லை சார்.
இல்ல போடுவாங்க வாங்க.
நீங்கள் மக்கள் பிரதிநிதியா போய் யாழ் மாவட்டத்தில இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்கள் போய் பாராளுமன்றத்துல வந்து முதலாவது குரலா நீங்கள் என்னத்தை முதலாவதா கொண்டு வருவீங்க?
ஓ ஓ
எங்களுக்காக
அதாவது தலைவற்ற குரல் மௌனிக்கப்பட்டு சொல்லி கொண்டிருக்கணும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும்.
முனிக்கப்பட அந்த
தலைவற்ற கொள்ளைகள் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தமிழனும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்போ அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். என்னடா தலைவரையும் என்னையும் ஒப்பிடலாம். அந்த ஒரு மலை, நாங்கள் ஒரு குட்டி மண். ஆனா ஒவ்வொரு மண் மண்ணா சேர்ந்துதானப்போ ஒரு மலை ஆகலாம்.
மண் அதுக்கும்
அதால பாராளுமன்ற முதல் நாள் எங்கண்ட வெளி இவ்வளவு என்ன நடந்தது, இவ்வளவு எப்படி எங்கட தமிழினம் ஏமாற்றப்பட்டது, இனி எப்படி போக விரும்புறோம்ன்ற சம்பந்தமா கதை. சரி, ஓ
இப்ப இந்த முறை எங்களுடைய ரெண்டு போனா எங்களுடைய மாவீரர் தினத்தை எல்லாத்தையும் நாங்கள் சரியா செய்யலாம்.
ஓ போனான் இல்ல போடுறேன். மாவீர தினம் நான் கொண்டாடுறேன், நீ விளையாடும் பரவாயில்ல நான் கொண்டாடுறேன்.
நாங்களும் வருஷா வருஷம் கொண்டாடி கொண்டாடுறோம்.
ரைட், சரி சரி,
எங்களோட மனசுக்குள்ளே இல்லாட்டி எங்களுக்கு கிடைக்கும் செய்கிறோம். ஆனா அதிகாரப்பூர்வமா நாங்கள் ரோட்டில் இறங்கி இல்லாட்டி அவங்களுக்குரிய துயிலும் இல்லங்கள்ல போய் செய்யக்கூடிய ஒரு விடுதலை எங்களுக்கு கிடைக்கும்
அதிகாரப்பூர்வமா அவரே சொல்லியிருக்கிறாரല്ലോ அப்போ கிடைக்கும். அவர் அப்படி கிடைக்காட்டி நாங்க கொண்டாடுவோம். வேணுமெண்டா முழு சனத்துக்கும் வழக்கு போடட்டும். அப்போ ஜோதிச்சு பேர் ஒவ்வொரு முறையும் மாவீர தினத்துக்கு மட்டும்தான் எங்கள் ஆக்கள் புதுசா வெள்ள வட்டியல் வாரவே. நான் அதுக்கு மட்டும் நிற்க மாட்டேன். நான் இந்த நூற்றி எண்பது நாள் நிற்க இந்த மனசுல எப்படி இருந்தேன்டா, தலைவருக்கு எப்படி இருந்திருக்க மாட்டேன் ஒரே ஒரு ஃபீலிங் தான்டா. அதாவது நான் இவ்வளவு கஷ்டப்படைக்க எத்தனையோ ஆயிரம் நாடுகளோட இருபத்தையாயிரம் இருபத்தஞ்சு நாடுகளோட உத்துன மல்டி பரல உத்துன மிக்க அரக்கி பீரலோட அந்த எப்படி நின்று பிடிச்சிருக்க மாட்டேன். நான் இப்ப திரும்பி போனா அது தலைவனுக்கும் அழுக்கன்றா நான் ஜோதிச்சினேன். அதால தான் நின்று வரைக்கும் நிக்கிறேன். ஆ ஓ ரைட், முப்பத்தேழு நாடு.
முப்பத்தி ஏழு நாள்.
அப்ப ஜோதிச்சு பாரப்பு நான் இப்ப திரும்பி போனா தலைவருக்கு அது மரியாதை இல்லைடா, தமிழனுக்கு மரியாதை இல்லை. அதால செத்தாலும் பரவாயில்ல நிக்கிறது காரணம் அதுதான். இல்லாட்டி பிரச்சனையே தொடக்கக்கூடாது, ஒரு விஷயத்தை காயக்கூடாது. இருபத்தொராம் தேதி அன்றைக்கு எங்கட மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ணுது. அன்றைக்கு மாவீர தினம் பாராளுமன்றத்துல கொண்டாடப்படும். காணுமோ
ஆனா அதை செய்யணும். இல்லைன்னு சொன்னா நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வரத்து
மாவீர தினம்? யாழ்ப்பாணம் இல்ல, நீ எங்க இருந்தா கல்லால் அடிச்சாவ சாக்கொள்ளு.
எல்லாரும் அடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எல்லாம் இல்லை.
இருபத்தோராம் தேதி மாவீர தினம், மாவீர தினத்துக்குரிய மௌன அஞ்சலி.
ஏன்னா உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள இரு உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வைத்தான் எங்களை எல்லாருக்கும் இருக்கு. எல்லா கொடிகள்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு இல்லையா?
சரி,
தமிழ் தமிழனா இருக்கிற எல்லாருக்கும் இருக்க உணர்வு இதுதான்.
உண்மைதான்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்காண்டி எங்களோட உரிமைக்காண்டி எத்தனையோ வீரர்கள் வந்து தங்களோட உயிரை தியாகம் செய்திருக்காங்க.
சரி, எஸ், ஆமா,
அவர்களுக்கு அஞ்சலி வந்து இதுவரை காலமும் இன்னும் சரியான முறையில் இருந்த காலத்துல நடந்தது. அதுக்கு பிறகு மௌனிக்கப்பட்ட பிறகு நடக்கல.
நடக்குது. ஓ
அதுக்கு ஒரு சரியான தீர்வை நீங்க பெற்றுக் தரணும். எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆனா முக்கியமா இது ஒரு இதுவும் ஒரு பிரச்சனை.
அப்போ அனுரகுமார நாயக்கர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம் என்று. நீக்கிறேன்டா இப்போ நீக்கலோட ராசா வேணும். ஏன் எலெக்ஷன் நேரம் நீங்க நீக்குவோம்னு சொல்லி இப்படி பேச இருக்கீங்க? இவர் நீக்கலாடி நீக்க சொல்லுவோம், நீக்க சொல்லாடே உள்ளுக்குள்ள சிறப்புரிமை இருக்கு, குடியோட போய் உள்ளுக்கு இருப்பேன். எப்படி வசதி ராமனா நச்சுனா
அதெல்லாம் செய்யணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு ஒரு சீட் தர்ற என்ற முறையில் இருக்கிறாங்க.
ஓ வெளியில வரைக்கும் வேண்டாம் பிடிக்கலாம், அதை ஒழிச்சு கொண்டு போய் நான் கொடியில போய் போட்டு கொண்டு இருப்பேன்டா பாராளுமன்றத்துக்காக சிறப்புரிமை இருக்கு. அவருக்கு படிக்கணும், என்னென்ன இருக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு எல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோதையும் செய்வேன்.
அது சரி,
நான் செய்யலாதே செய்வேன், கொஞ்சம் வெயிட் பண்ணேன்.
சரி, thank you.
எங்கட தமிழ் தலைவருக்கு அடுத்தது அண்ணா தான் அண்ணா எங்களுக்கு. அதுல கதையே இல்லை.
இவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, இவ்வளவு பற்று வச்சுக்கிறீங்க,
நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கடந்து வந்தேன் நான். இப்படி ஆறு மணிலேருந்து நிற்கிறேன்.
சந்தோஷமா இருக்கு.
ஆமாண்ணா, கட்டாயம் வெல் வெற்றியோட தான் போயிட்ட போவேண்ணா.
அவனுக்குள்ள கணக்க வெளி இருக்கு, அதுல சொல்ல அது என்ன அவனை தனிப்பட
முடியாது, நானா சொல்ல முடியாது.
சொல்லுங்க, என்ன ஃபீல் பண்ண என்னன்றா பிடிக்கும்
போய் போய் நான் பிடிக்கிறேன், நீங்க அதை நீங்க தலை.
ஓகே, எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லாம ஓகே.
ஆ சொல்லுங்க.
எனக்கு வந்து இவ்வளவு காலம் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. அதோட இந்த இவர் வந்து எனக்கு நிறைய நாளாக டச்சில் இருக்கிறார். ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னுக்கும் என்ன பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்தவர். நாங்கள் கிளிநொச்சி போனதால மீட் பண்ணிடலாம் போயிட்டு நேற்று இரவு முந்த நாள் ஃபோன் பண்ணி சொன்னார், அக்கா நாங்கள் ஃபேமிலியாக வேற போகிறோம் உங்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லி. நாங்கள் சொன்னேன் இல்லை இல்லை நான் இல்லை, டாக்டரும் கொழும்பு போயிட்டேன்.
நானும் இங்க இல்லை, ஸோ வராதீங்க, நாங்கள் வந்தா ஓட் போடுறாண்டு வாங்கன்னு சொல்ல அவர் சொன்ன விடயம். இல்லை நீங்க ஓட் போடலையா எனக்கு இங்க யாருக்கு அக்கா போடுறது, யாருக்கு மட்டும் இங்க போடுறது உண்டு தான், போடாம இருக்கிறது உண்டு தான், நீங்க ஒருத்தரையுமே இங்க இறக்கி இல்லை, நாங்க உங்களை பாக்குறதுக்காக தான் வாரம்னு சொல்லி சொன்னேன். நான் ஒவ்வொரு தடவையும் நிறைய விமர்சனங்களால விளைவிக்க எனக்கு வார முதலாவது கோல் இவரையா தான் இருக்கும். அக்கா பின்வாங்கிடாதீங்க, உங்களை நாங்க நம்பிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு இந்த போன்ல அடிக்கடி வார கோலும் இவர் இவர் இவர கோலா தான் இருக்கும். இவர் நிறைய ஹிஸ்டரி இருக்குது, நான் எல்லாமே இவர் மூலமா கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நான் பழைய வரலாறுகள் என்ன, எனக்கு வயசளவுல அண்ணாவா இருந்தாலும் என் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவர். நிறைய விஷயங்களை நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன். நான் இன்னும் நான் கேட்டு அறிவேன். இனி மக்கள் கையிலான் இருக்குது.
என்ன சொல்லுங்கண்ணா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப அரசியல், இப்ப எங்கட போராட்டத்தை வச்சு வன்னியில நடந்த யுத்தத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்யறாங்கண்ணா. ஆனா அதுல நொந்தது நாங்கண்ணா, அதுல கை காலை கொடுத்தது நாங்கண்ணா. எந்த வீட்டுல மூன்று உயிரை கொடுத்து நாங்கண்ணா, மூன்று உயிரை கொடுத்துட்டு இருக்கிறேன். அக்கா உண்டு, அப்பா உண்டு, அம்மா உண்டு, சிதறி செத்தேன். அஞ்சு பேருங்க கையில விரல் இல்ல, துடையில நாற்பத்தாறு தையல் இருக்கு, ரெண்டு காய், இந்த காலம் உணர்ச்சி இல்லைண்ணா. சரியா? அப்படி நாங்க வலி சுமந்துருக்கிறோம். எங்களால ஏலான இழந்து இழந்து பார்த்தவே இல்லை. எங்களை வச்சு என்னண்ணா சம்பாதிக்கிறீங்க? உங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சுதுன்னு சொன்னா அந்த நிறைய நிறைய இருக்கிறீங்க, இந்த எங்கட ஸ்ரீதரன் ஐயா இருக்கிறீங்க, சுமந்திரன் ஐயா இருக்கிறீங்க, வன்னி மாவட்டத்துல என்ன சொல்லுங்க, எங்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அதை பாதிக்கப்பட்ட போராளிகள், அதை பாதிக்கப்பட்ட காயப்பட்ட ஊனமுட்டாக்களை என்ன சந்திச்ச நீங்க? என்ன செஞ்ச நீங்களே? என்ன சார் இல்லை ஒரு விஷயம் சொல்லுங்க. இது வரைக்கும் நான் எத்தனை வருஷம், எனக்கு முப்பத்தி ஏழு வயசு, இது வரைக்கும் வன்னி மண் ரெட்பானா வள்ளுவரம் விஸ்வம் தான் இருக்கிறான்னா இது வரைக்கும் எங்களை தேடி ஒருத்தன் கூட வந்தது இல்லை. தயவு செய்து சொல்றேன், ஒருத்தன் கூட வந்ததில்லை. அப்படி இரு அப்படி நொந்து போயிரு கேட்கல. அதான் என்னன்னா இந்த அர்ச்சனா டாக்டர்கிட்ட பிரச்சனை பார்த்துனாங்க. பார்த்தோன்னே ஜோசிச்சோம், நாங்கள் படியெல்லாம் யோசிச்சோம், என்னடா இப்படி ஒரு அண்ணாவை இருக்காரு, சரி தண்டை சுயநலத்தையும் விட்டு, எல்லாருமே சுயநலம் இருக்குண்ணா இல்லைன்னு சொல்லுங்க, மாருக்கா சுயநலம் இல்லையா இருக்கு. அந்த அந்த சுயநலத்தையும் விட்டு தன்னை பதவியை விட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாமா அதெல்லாம் விட்டு இன்றைக்கு எங்களுக்காண்டி ஒருத்தன் குரல் கொடுக்குறான்னு சொன்னான்னா அவனுக்கு நாங்கள் உண்மையாக என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் வன்னியில் இருக்கிற இளைஞர்கள் ஜோதியை உயிரே கொடுப்போம்னா சத்தியம். அந்த அளவு நாங்கள் ஏற்கனவே கொடுத்தோம், நாங்கள் முன்னுக்கு நின்னாங்க, சண்டை போட்டுச்சுனாங்க, எங்களை எங்களுக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனை. ஆனால் விசுவாசம்ன்றதை ஒன்றா காட்டவும் காட்டு காட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவன் இல்லாமல் இருந்தாங்க. சரி ஓகே, இப்போ ஓரளவு கிடைச்சிருக்குன்னா கட்டாயம் நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அந்த ஒரு கட்டாயம் அவரை உருவாக்கி ஆகும். எங்களுக்கு அதுக்கு மேலே காய்ச்சின்னு சொன்னால் நான் அழுவேன்.
ஓகே ஓகே இவ்வளோ தூரம் காய்ச்சது பெரிய விஷயம்.
ஓகே.
மற்றது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி உண்டு. இன்றைக்கு காலமே ஏழு மணிலேருந்து நாலு மணி மட்டும் வாக்களிக்கிறீங்க.
மக்களுக்கு தீர்மானித்திருப்பாங்க யாருக்கு போடுறேன்னு சொல்லி தீர்மானித்திருப்பாங்க எப்பயோ. நான் சொல்ல வாரது வந்து செல்லுபடியான வாக்கா இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், அது கன்வென்சிங்கா போயிருமென்று சொல்லி தேர்தல் சட்டத்தை மீறதாகவும் அமையலாம் சம்டைம்.
அது நீங்க சொல்ல.
செல்லுபடியான வாக்குகளை இடுங்க, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை தவிர்க்கணும். நூறு வீத வாக்குகள் விழணும். என்ன போன முறை ஜனாதிபதி தேர்தலா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், எங்களோட மக்கள் வந்து போய் போடுற வீதம் குறைவா இருக்குது. போய் போடுற வீதம் இருந்தாலும் நிராகரிக்கப்பட்ட வாக்கள் போன முறை ஜனாதிபதி தேர்தலையும் எண்பத்தி எட்டாயிரத்துக்கிட்ட வந்தது. ஆகவே செல்லுபடியான வாக்காக அமைய வேண்டும் என்றுதான் இந்த மக்களுக்கு விடுவிக்கிற ஒரு கோரிக்கை.
நீங்க ஓட் போட்டீங்களா முதல்?
நாங்க இனிதான் போட போறோம். இப்பதான் இந்த டாக்டர் போட்டுட்டு வந்து டாக்டர் போட்டுட்டு வந்தது. இனிதான் நாங்க போக போறோம். எல்லாரும் ஓ உள்ளேயும் இருக்கினா போ போய் போட போறோம்.
சரி, ஓகே.
என்ன சந்தோஷமாடாப்பா எனக்கு. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் கூட நிக்கலாம் கிட்ட கூட அரசியல்வாதிகளை கூட பாதையில இப்படி ரங்க இல்லாது இதே காணமாடாப்பா. சாய்கள் இந்த சந்தோஷம் இல்ல. நான் மகனை பார்க்க போனேன். அவனுக்கு கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மாதமா பார்க்கல போய். அவன் அவன் வர விடையில திருப்பி நான் பொய் சொல்லி போட்டு தான் பெரிய பெரிய காலம் வலிக்கிட்டு ரெண்டு மணிக்கு வலிக்கிட்டு ஓடியாரு. நான் இங்கே நிற்பேன் தொடர்ந்து. சரி, நான் அப்படி எம்பிக்கு போஸ்ட் எல்லாம் கிடைச்சா கொழும்புல போயிருக்க மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் போய் நின்றுட்டு மகனை பார்த்து திருப்பி இங்கே வந்து நிற்பேன்டா. யாழ்ப்பாணத்துல நிற்பேன் மூணு நேரம். எந்த நேரம் வந்து என்னோட சந்திக்கலாம். பெரிய கேட்க புரியுது. உங்களை எல்லாருக்குமே பெரிய thanks ராப்பா. வாழ்க்கையில மறக்க மாட்டேன் உதவி. ரைட், நாலு மணிக்கு வாங்க வாங்க இங்க இல்லை. சரி சரியாடாப்பா, ஓகே, தேங்க்யூவா. அப்புறம் இந்த ஃபேன்ஸ்கிட்ட போயிட்டு நீங்க பெரிய உதவி செய்யணும். இப்ப வெல்றது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு
என்ன செய்தாலும் ஊசிக்கு குத்தி சான்ஸ் ஐசியை வச்சு பழகம் எடுத்து
அது கட்டாயம் தெரியும். இவ்வளவு வந்தா தான் என்ன சொல்றது சாகச்சேரி?
மூன்று குறையாம வரும். ரெண்டு கோடு குறையாது.
ஒரு சீட் கிடைச்சாலும் பாக்குவாங்க.
ஒரு பாக்கு சீட் கிடைச்சாலும் அந்த ஆட்டோட இருப்பேன்.
ஆட்டோட இருக்க வேண்டாம், சில கேள்விகள் இருக்குது, கொண்டாப்புறம் வாங்க.
ஓ கட்டாயம் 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 கட்டாயம். சரி,
கட்டாயம் மூன்று மூன்று குறையாது.
thank you Anna, thank you. இந்த யாராவது கஷ்டப்பட்டாக்களையா போக வழியில என்ன ஏற்றி விடுங்க என்ன காட்டி நான் போய் உங்களுக்கு பெரிய உதவி செய்கிறேன். சரி, சில கஷ்டப்பட்டாக்கள் கொண்டே போக இறக்கி விட அப்படியே மாட்டேன். சரி, thank you.
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களோ இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
நான் நிப்பேன். அப்போ நீ வேண்டாம். பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது வழக்கு பத்தொன்பதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, இருபதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு.
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக கூட இருக்குமா? அது?
அன்றே.